parithabangal வீடியோவை டெலீட் பண்ணி பட்டார்னு காலில் விழுந்ததில் கூட ஒரு லாஜிக் ஒன்று இருக்குது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு செஞ்சாங்க, அதனால விழுந்துட்டாங்க. அவங்க வீடியோவை வச்சுருந்தா கூட இவ்வளோ தூரம் போயிருக்கு பாடுறது தெரியல. அவங்க வீடியோவை போட்ட பேர் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எவ்வளோ பேர் அதை எடுத்து வச்சுருந்தாங்க தெரியல. அவன் போட்டதை விட அதிகமான கண்டென்ட்டு போட்டாங்க. ஆனால் இவர் karthi இருக்காப்புல இல்லை, karthi ஏன் தேவையில்லாமல் பாவ மன்னிப்பு கேட்டாப்புல தெரியல. அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. Laddu உருட்டுறதுக்கு இல்லை, அந்த லட்டை வச்சு உருட்டுனதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் Pawan Kalyan அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு அப்படின்னு ஆளு பரமலோகத்தில் இருக்கும் பரம பிதாவின்ற மாதிரி காலை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேன்ட்டான். ஆக்சுவலி karthi மேலே எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா karthi ரொம்ப டீசெண்டாக அவர் போனது அவங்க கிரவுண்டுக்கு, அதாவது தெலுங்குக்கு போயிருக்காரு. ஏற்கனவே இவர் சொல்லியிருக்காப்புல, karthi சொல்லியிருக்காப்புல, I love Telugu people. இது karthi சொன்னது. உங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸ் பிடிக்குமா தெலுங்கு ஆடியன்ஸ் பிடிக்குமா அப்படின்னு கேட்டப்போ karthi ரொம்ப தெளிவாக தெலுங்கு ஆடியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாக்கு நச்சுந்தே அப்படின்ற மாதிரி அவர் இங்கே சொல்லிட்டாப்புல. இப்போ அவரை அங்கே ஒரு ஆடியோ லான்ச்சில் வச்சு என்ன கேட்டாங்கன்னா, ஏன் சார் ஒய் அதாவது அப்படின்ற மாதிரி எதுவும் கேட்கல. இந்த லட்டை பற்றி உங்களோட கருத்து என்ன, அந்த கொழுப்பு கலந்துருக்கு, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. அவர் இந்த சிறுத்தை படத்தில் கண்ணா ரெண்டு Laddu தின்ன ஆசையா அப்படின்னு அதே மாதிரியே அந்த ரெண்டாவது லட்டுக்கு இப்போ Laddu உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ற மாதிரி ஆங்கர் கோத்து விட்டுச்சு, ஆங்கர் கோத்து விட்டுச்சு. அதுக்கு என்ன பண்ணிட்டாப்புல, என்னை கோத்துடவா பார்க்குற, நான் எப்படி விலகி ஓடுறேன் பாருன்ற மாதிரி சைடில் அழகாக ஒதுங்கி போனாப்புல. இங்கே பாருங்கள், லட்டுன்றது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதில் நாம் வந்து எந்த காமெடியும் பண்ணக்கூடாது. ஒருவேளை ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அது தப்பாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டார். என்னங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி Pawan Kalyan லட்டை பற்றி எவனாச்சும் ஏதாச்சும் பேசுனீங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பாம் வச்சிருவேன் அப்படின்ற மாதிரியே Pawan Kalyan சொல்ல பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து இவர் நம்ம karthi மன்னிச்சிருங்க, தப்பு பண்ணவே மன்னிப்பு கேட்கலாம், தப்பே பண்ணாத இவர் ஏன் கேட்குறாருன்னு நமக்கு தோணலாம். Pawan Kalyan ஏன் இதுக்கு இவ்வளோ தூரம் ப்ரெஷர் ஆனாருன்னு நம்ம கேட்கலாம். நீ லட்டுக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகலை, லட்டை பற்றி சொன்னதுக்கு ஏப்பா இவ்வளோ டென்ஷன் ஆகுன்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் மேட்ரு Pawan Kalyan பிரகாஷ்ராஜுக்காக சொன்னது. பிரகாஷ்ராஜ் அதை வச்சு வழக்கம் போல் நக்கல் பண்ணியிருக்காப்புல. அவருக்கு தான் தெரியுமே, அவருக்கு இவங்களுக்கு ஏழாம் பொருத்தம், அதனால் அவர் நக்கல் பண்ணியிருக்காரு. அவருக்காக வந்து மறைமுகமாக ஏன் அவரை நேரடியாகவே சொல்ல வேண்டிய பிரகாஷ்ராஜ், நீங்கள் ஆந்திரா துணை முதலமைச்சர் இப்போ அவர், அவர் நினச்சா அவங்களை அடி அடி நடிக்கலாம். பட் ஆனால் ஏன் அவர் வந்து அவ்வளவு சாஃப்டாக மறைமுகமாக அவ அப்படி அந்த பொறி வச்சு சொன்னாப்புல அப்படின்றது நமக்கு தெரில. பட் ஆனால் நம்மளை தான் சொல்கிறாங்களோ, இவங்க விட்டால் நம்மளை பிரிச்சிருவாங்களோன்ற ஒரு நினப்பில் karthi ஓடி வந்து இதோ வந்துட்டேன்னு ஆஜராவாப்புல இல்லை வடிவேலு வின்னர் படத்தில் அதே மாதிரியே வந்து அடி வாங்கிட்டு போயிருக்காரு. இப்போ தேவையில்லாமல் இங்கிட்டும் அடி அங்கிட்டும் அடி. parithabangal கணக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒன்று புதுசு, அதை காமெடியாக காமெடியாக பார்க்கணும் முதல்ல. நிஜமா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது. ஆனால் சில நேரங்களில் நமக்கு காமெடியாக இருக்கிறது அடுத்தவனுக்கு ஃபீலிங் பயங்கரமாக இருக்கலாம், அஃபெக்ட் ஆகலாம். சில பேர் மற்றவங்க அஃபெக்ட் ஆகிறதே நமக்கு காமெடியாகவும் இருக்கலாம். ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். இப்போது அந்த Laddu சாப்பிட்றவங்களோட மனநிலைமை எப்படி? ஆக்சுவலி இதுக்கு முன்னே அவங்க இருந்த சினாரியோவை எடுத்து அப்படியே விட்டுருக்காங்க. இது எல்லாமே நம்மளுக்கு நடக்கிறது தான். நான்வெஜ் போனோன்னா பக்கத்தில் மூக்கை பொத்திப்பாங்க, நம்ம பக்கத்தில் பேச மாட்டாங்க. ஏன் சில பேர் நம்ம நான்வெஜ் சாப்பிட்றோன்றதுனால நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க, இவங்க கூட எல்லாம் இருக்கக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி இருக்க ஆட்கள். அதே மாதிரி அந்த ஆட்டோ வைரலாக போயிட்டு இருந்தது, அவள் இது பண்ணிட்டா அப்படின்றப்போ யூஸ் பண்ணதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், துபாய் பழக்கம் மாதிரி. அப்போ அந்த ஆட்டோவெல்லாம் உங்களுக்கு என்ன டெய்லி உங்களுக்கு லேபிள் பிரித்து புதுசாக கொடுக்குறாங்களா? அந்த கேள்வியெல்லாம் நியாயமானது தான். பட் அதே நேரத்தில் இது வந்து அஃபண்ட் ஆகிருக்கும். பட் ஆனால் அதை அஃபண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோடு அவங்க அஃபண்ட் பண்ணலை. எல்லாத்தையும் வழக்கம். இப்போது இந்த குட்டையாக இருக்கிறவங்க, கருப்பாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க, நெட்டையாக இருக்கிறவங்க, ஏன் சில நேரத்தில் ஹேண்டிகேப், அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருக்காங்களா, அவங்கள வச்சு நிறையா பண்ணியிருக்காங்க. பட் அத்தனை பேரும் அதை வந்து ஒரு காமெடியாக, ரொம்ப வல்கராக போகாமல் காமெடி இதை அதை பார்க்குறப்ப நமக்கு எந்த விதமான உண்மையிலேயே ஏழுமலையா மேலே பயங்கர இது. நம்மளாம் போகிறவங்க தான், எல்லாருமே போகிறவங்க தான். ஏழுமலையான வெறுக்கிறவங்க சுத்தமாக வெறுக்கிறவங்க, இந்த சாமி அந்த சாமின்னு கும்பிட்றவங்க கூட ஏழுமலையான வந்து ஒரு சில, அதாவது நம்மளோட ஒன் ஆஃப் the பார்ட்னராக நினச்சிட்டு எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. யார் அவ்வளோ தூரம் வந்து அதை வந்து பார்க்குறப்ப பெருசாக தெரியல. பட் இருந்தாலும் அதை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு வேளை வச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு வைரல் ஆயிருந்திருக்காரு. பட் டெலீட் பண்ணதுனால ஏகப்பட்ட வைரல் ஆகி போச்சு. வெறும் ரெண்டு மணி நேரத்தில் நாலு லட்சம் பேர் பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வீடியோ எடுத்து போட்டாங்க. பட் ஆனால் உங்களுக்கு யாருக்கும் அவங்க parithabangal போட்டதில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சா? வீடியோ தெரியலன்னா கேளுங்க, நான் லிங்க் எடுத்து வச்சுருக்கேன். ட்விட்டரில் அலைவாக இருக்குது, உயிரோடு இருக்கு என்னமோ, அது சாவாது.